இப்ப வர வழியில நம்ம தியாகிகள் நினைவு தூண். ஏன்னா விழுப்புரம் மாவட்டத்துல தான் அதிகமாக இடஒதுக்கீடு தியாகிகள் உயிர் நீத்த மண், தியாக பூமி இந்த விழுப்புரம் மாவட்டம். தியாகிகள் நினைவிடம் வழியில எல்லாம் இருக்கு இல்லையா? நம்ம வீடூர்லாம் தாண்டி வரும்போது அந்த பாப்பனப்பட்டு அங்க இறங்கி அவங்க நினைவஞ்சலி செலுத்திட்டு வரோம். கிட்டத்தட்ட 13 பேர் இடஒதுக்கீடு மருத்துவர், சமூக நீதி போராளி, இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஆணைக்கிணங்க இங்க வந்து இடஒதுக்கீடு போராட்டம் நடந்த பொழுது இங்க விழுப்புரம் மாவட்டத்துல அதிகம் பேர் கலந்து கொண்டாங்க. அதுல 13 பேர் போலீசுடைய குண்டடிப்பட்டு இறந்து போனாங்க. எப்பயோ வருஷம் ஆச்சு, 1980ஸ்ல அது நடந்த போது இங்க பசங்களுக்காக தான் போராடினாங்க. எதுக்காக போராடினாங்க இடஒதுக்கீடு தியாகதி? வேற எதுக்கும் இல்ல, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு வேணும், நல்ல வேலை வேணும், அவங்க எல்லாம் நல்லா படிக்கணும், குடிசையில இருக்கக்கூடாது, நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும், கலெக்டரா வரணும், போலீஸா வரணும், ஆபீசரா வரணும், விவசாய சங்க ஆபீசர்களா வரணும், பெரிய பெரிய தலைவர்களா வரணும் அப்படின்னு தான் இங்க இடஒதுக்கீடு போராட்டம் நடத்தப்பட்டது. அந்த போராட்டத்துல அவ்வளவு பேர் செத்து போனாங்க. அதுல 13 பேர் விழுப்புரம் மாவட்டம். அப்படிப்பட்ட தியாக பூமி. அது போய் பார்த்து வரும்போது கஷ்டமா இருந்தது. ஏன்னா வெளியில வரும்பொழுது நம்ம ஜனங்கள்லாம் அங்க பாவமா நிக்குது. அவ்வளவு பேர் செத்தது எதுக்காக? நம்ம பசங்களுக்காக. வேலைக்கு படிப்பானா இருக்கா? அந்த வேலை கிடைச்சுதா? அந்த படிப்பு கிடைச்சுதா? நம்ம பசங்க படிக்கணும்னு நினைச்ச படிப்பு கிடைச்சுதா? இல்ல இல்ல. நம்ம பசங்க பார்க்கணும்னு நினைச்ச, நம்ம குழந்தைங்க பெரிய பெரிய பொசிஷன்ல இருக்கணும்னு நினைச்சோம், அந்த வேலை கிடைச்சுதா? இல்ல. இதுக்காகவா அவ்வளவு பேர் செத்து போனாங்க? இதுக்காகவா அவ்வளவு பேர் உயிரை கொடுத்தாங்க? எவ்வளோ பேர் செத்து போனாங்க, குண்டடி போனாங்க. போலீஸ்கார வந்து நேரா போராட்டம் பண்ணும்போது சுட்டாங்களே, அப்ப அவ்வளவு பேர் செத்து போனாங்களே. அந்த செத்து போனதுக்கு ஏதாவது ஒரு மரியாதை இருக்கணும்ல. நம்ம பசங்க படிக்கணும், வேலைக்கு போகணும்னா இன்னைக்கு எப்படி இருக்கு விழுப்புரம் மாவட்டம்?